ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி எழுபத்தி நான்காவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருமாலை அறியாதார் பெருமாளை அறியாதாரே என்பது நம்முடைய பெரியோர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பிரபந்தம் திருமாலை. நாற்பத்தைந்தே பாட்டுக்கள் நிறைந்தது. அனைத்து அர்த்தங்களையும் சகல சாரார்த்த வைணவ சித்தாந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்த சாரத்தையும் அடக்கிய ஒரு பிரபந்தம் திருமாலை. அதனுடைய ஆறாவது பாசுரம் என்று. புலனின்பங்களுக்கு அல்பமாயிருக்கை, நிலையற்றதாயிருக்கை முதலான பல குற்றங்கள் இருந்த போதிலும் அவற்றை எங்களால் விட முடியவில்லை. அவற்றில் ஒன்றில் நிறைந்த இன்பம் பெற முடியவில்லையானாலும் அவை பலவாயிருக்கையாலே ஒன்றில் இல்லாத இன்பத்தை மற்றொன்றில் பெற்று நிறைந்த இன்பத்தை பெறுகிறோம். நீர் இது எப்படி குறை சொல்ல முடியும் என்று சம்சாரிகள் ஆழ்வாரிடம் கேட்டார்கள். ஆழ்வார் சம்சாரிகளை பார்த்து, நீங்கள் உங்கள் வாழ்க்கையே தொலைத்து கொண்டிருக்கிறீர்களே, புலனின்பங்களில் ஈடுபட்டு எம்பெருமானின் பெயர் சொல்வதை விட்டுவிட்டு உங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லும்போது புலனின்பங்களை பற்றி அவர்கள் சம்சாரிகள் கேட்ட கேள்வி இது. நீங்கள் சொல்கிறபடி செய்தாலும் அனுபவிக்கிற நீங்களாவது நிலையா இருந்தால் தானே நிறைந்த இன்பம் பெற முடியும். அந்த விஷயங்களைப் போலே நிலையற்ற உடலை உடைய உடலை உடைய நீங்களும் நிலையில்லாதவர்களாகையாலே அவற்றில் நிறைந்த இன்பம் இல்லை என்று அனுபவிக்கிறவர்களுடைய நிலையற்ற தன்மையை சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே தொண்டரடிப்பொடியாழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போது அறியமாட்டீர். அறம் சுவராகி நின்ற அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல் கவ்வ கிடக்கின்றீரே. அற்புதமான புல் கவ்வ கிடக்கின்றீரே என்ற சொல்கிறார். மரம் சுவர் மதில் எடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும்போது அறிய மாட்டீர். அறம் சுவர் ஆகி நின்ற அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல்கவ்வ கிடக்கின்றீரே.
மரம் சுவர், குரூர சுவாபம் என்னும் கொடுஞ்சுவரை மரம் சுவர் மதிலெடுத்து அரணாக கட்டியும், அந்த மரம் என்கின்ற சுவரை அரண் போல கட்டி மதில் எடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு அந்த உலக மறு உலக இன்பத்திற்கே ஏழ்மையை மேற்கொண்டும் புறம் சுவர் வெளிச்சுவராய் ஓட்டை மாடம் அழியும் உடலானது புரளும் போது தரையிலே விழுந்து மடியும் காலத்தை அறிய மாட்டீர் அறிய மாட்டீர்கள். அறம் சுவர் ஆகி நின்ற அரங்கனார்க்கு, தர்மமே இயற்கையாக நிற்கின்ற ஸ்ரீ ரங்கநாதனுக்கு ஆட்செய்யாதே அடிமை செய்யாமல் புறம் சுவர் கோலம் செய்து வெளிச்சுவரான இந்த உடம்பை அலங்கரித்து கொண்டு புல் கவ்வ பறவைகள் கவ்வும்படியாக கிடக்கின்றீரே, அழிவை தேடி இருக்கின்றீ இருக்கின்றீர்களே என்று இதுதான் இந்த பாசுரத்துடைய பதவுரை. கொடிய சுவாபம் என்னும் சுவரை அரணாக கட்டியும் அவ்வுலக இன்பத்திற்கே ஏழ்மையை மேற்கொண்டும் வெளிச்சுவராய் அழியும்படியான உடலானது தரையில் விழுந்து முடியும் காலத்தை அறிய மாட்டீர்கள். தர்மமே இயற்கையாக நிற்கிற ஸ்ரீ ரங்கநாதனுக்கு அடிமை செய்யாமல் வெளிச்சுவரான இவ்வுடம்பை அலங்கரித்து பறவைகள் கவ்வும்படியாக அழிவை தேடியிருக்கிறீர்களே. இதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். பா பாவத்தை இங்கே மதிலாக உருவகிக்கிறார் ஆழ்வார். புறஞ்சுவர் உடல் பாவம்தான். பாவம் செய்து செய்து அது ஒரு மதிலாக நம்மை சுற்றி நிற்கிறது. புல் கவ்வ கழுகு முதலிய பறவைகள் இவனுடைய பிணத்தை கவ்வியவுடன் நன்றி கொன்றவனின் மாமிசம் என்று அதனை உண்ணாமல் கைவிட்டு போகும் என்பதை உணர்த்த உண்ண என்று சொல்லாமல் கவ்வ என்கின்றார். ஆட்செய்தல் என்றால் அடிமை செய்தல் என்பது பொருள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். மரம் சுவர் மதிலெடுத்து, மரமாகிற சுவரை அரணாக எடுத்து, அறத்துக்கு எதிர்த்தட்டாய் மரம் என்று சொல்லப்படும். அறத்துக்கு எதிர்ப்பதம் மரம். கொடுஞ்செயல்களை தனக்கு அரணாக ரட்சையாக இவன் நினைத்திருக்கிறான். தன்னை அது காக்கும் என்று நினைத்திருக்கிறான். பகவத்கீதையிலே ஆத்மாவுக்கு இருக்க வேண்டிய குணங்களாக சொல்லப்பட்ட அமானித்துவம், அதாவது அகங்காரம் இன்மை முதலான நற்குணங்களுக்கு பதிலாக இவனிடம் இருப்பது கொடுஞ்செயல்களே ஆகும். மரம் அருள் இல்லாமையும் கோபமும் கர்வமும் மரம் எனப்படுவதாகவும் கொள்ளலாம். மரம் என்றால் அருள் இல்லாமை, அது கோபமும் கர்வமும் மரம் என்று சொல்வதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இவன் கடும் கோபம் கொண்டவனாய் இருக்கிறானே, தனக்குத்தானே தீங்கை வரவழைத்துக் கொள்கிறானே என்று நல்லவர்கள் ஐயோ என்று இறங்கி இவனுக்கு நன்மை சொல்ல நினைத்தாலும் அவர்கள் இவனுக்கு அருகே நெருங்க முடியாதபடி இவனுடைய கோபம் அவர்களை தடுத்துவிடும். நல்லவர்கள் தன்னை நெருங்காமல் இருப்பதற்கு கோபம் முதலான மதில்களை இவன் கட்டி கொண்டிருக்கிறானே. ராவணனுக்கு மாரீசன், மால்யவான், கும்பகர்ணன், விபீஷணாழ்வான் முதலான பலரும் நன்மையை எடுத்துச் சொன்ன போதிலும் அவர்கள் சொன்னபடி கேட்காததாலே அவனோடு சேர்ந்த கும்பகர்ணனும் மாரீசனும் ராவணனுடன் சேர்ந்த கும்பகர்ணனும் மாரீசனும் சேர்ந்து அழிந்து போனார்கள். விபீஷணாழ்வான் முதலானோர் அவனால் விரட்டப்பட்டார்கள். தீயவர்களுக்கு நன்மை சொல்கிறவர்கள் இப்படியல்லவா அவமானப்படுகிறார்கள். இந்த கொடுமை இவனுக்கு இயல்பாயிருப்பதல்ல. இவனாக ஏறிட்டு கொண்டு ஒரு நாள் இவன் பகவத் கிருபை இலக்காகும் போது அழிந்து விடுவது என்று உணர்த்துவதற்காக மதில் எடுத்து என்று சொல்கிறார். வீரசுந்தர பிரம்மராயன் என்பவன் ஸ்ரீரங்கத்தில் உள்ளவர்களோடு விரோதித்து கொண்டு தன் ஊரான சோழக்குடியில் தனக்கு காப்பாக இட்ட மதில் அவனுக்கு பிரபல விரோதத்தை விளைவித்து அவனையே அழித்தது போலே இந்த சேதனன் தன்னை சுற்றி அமைத்து கொள்ளும் மரமாகிற இந்த மதிலும் இவனையே அழித்து விடுகிறதல்லவா? இப்படி கொடுஞ்செயல்களை தன்னை சுற்றி அரணாக அமைத்து கொண்டதால் இவன் பெற்ற பயன் என்ன? மறுமைக்கே வெறுமை பூண்டு. மறுமை என்றால் அவ்வுலகம். இம்மையிலே இங்கு செய்த காரியம் மறுமையிலே இவனை பரம ஏழையாக்கிற்று, வெறுமையாக்கிற்று. உடல் வளர்வது போலே ஆத்மாவும் சிறப்படைவதற்கு ஒரு நன்மை வேண்டும் என்றும் நினைவாவது இவனுக்கு இருந்தால் சர்வேஸ்வரன் அந்த நினைவே காரணமாக இவனை காப்பான் அல்லவா? அகம் ஸ்மராமி என்று வராக சர்ம ஸ்லோகத்தில் சொன்னபடியே தன் ஆத்மா உய்ய வேண்டும் என்று அவனை இவன் ஒரு முறை உபாயமாக நினைத்தான் என்றால் அதையே காரணமாக கொண்டு நாடும் நகரமும் நன்குடன் காண நலனிடை ஊர்தி பண்ணி வீடும் பெருத்தி தன் மூவுலகுக்கும் தரும் ஒரு நாயகமே என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொன்னபடி நாடும் நகரமும் நான் நன்குடன் காண நலனிடை ஊர்தி பண்ணி வீடும் பெருத்தி தன் மூவுலகுக்கும் தரும் ஒரு நாயகமே என்றார். இம்மையிலும் மறுமையிலும் இவனது காரியம் அனைத்தையும் தன் காரியமாக நடத்தி செல்பவனல்லோ சர்வேஸ்வரன். மறுமைக்கே வெறுமை பூண்டு. இந்த உடலை விட்டு போனவுடன் இவனை பார்த்து குளிர விழிக்கக்கூடியவர் ஒருவரும் இல்லாதபடி செய்து கொண்டான் இவன். இம்மையிலே வரும் ஏழ்மை நிலையற்றதாய் இந்த உடலோடு தொலைந்து போய்விடும். மறுமைக்கு இவன் விளைவித்துக் கொள்ளும் ஏழ்மை நித்தியமான ஆத்மாவுக்கு ஏற்பட்டதாகையாலே நித்தியமாக இருக்கும். வருங்காலத்திலாவது ஒரு நன்மை தேடிக்கொள்ள முடியாதபடி அசத் சமன் ஆகிவிடுவான் என்கிறார். புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போது அறிய மாட்டீர். புறம் சுவர் என்பது உடலை இவன் நற்பேறு பெற வேண்டும் என்பதற்காக ஈஸ்வரன் கொடுத்த உடலை கொண்டு வெளி விஷயங்களில் மண்டித் திரிகையாலே இந்த உடலை புறஞ்சுவர் என்கிறார்.
அதை கொண்டு ஆன்மாவுக்கு ஒரு நன்மை தேடினானாகில் இந்த உடலே விரும்பத்தக்கதாகிவிடுமே. அது ஓட்டை மாடம், அப்போது விழுந்தது இப்போது விழுந்தது என்று சொல்லும்படியாக நிலையற்றதாயிருப்பதாலே ஓற்றை ஓட்டை வீடு என்கிறார். ஓட்டை மாடம், மேலே ஓடு வேய்ந்திருப்பதும் கதவுக்கு பூட்டு இருப்பதும் கொண்டு ஓட்டை குடிசைகளை வீடு என்பது போல இந்த உடலும் இருக்கிறது. தங்களுடைய ஓட்டை குடிலையே மாடமாளியாக நினைத்திருப்பவர் போலே இதை பெரிதாக நினைத்திருக்கும் சம்சாரிகள் கருத்தாலே மாடம், மாடமாளிகை என்று சொல்வோம் அல்லவா, அதனால் மாடம் என்கிறார். நீர் இப்போதுதானே எங்களுக்கு நன்மையை சொல்லி இருக்கிறீர், காலக்கிரமத்தில் நாங்கள் இதை பின்பற்றுகிறோம் என்று சம்சாரிகள் கருதுவதாக கொண்டு மேலும் அருளி செய்கிறார். உரளும் போது அறிய மாட்டீர். நீங்கள் இந்த உலகில் வாழும் காலம் எவ்வளவு என்பது எவ்வளவு என்பதை அறிய மாட்டீர்களே. கேடுகட்ட மானிடரே, மரணமல்லவா உங்கள் பிடரியை பிடித்து கொண்டு நிற்கிறது. காலப்போக்கில் செய்யலாம் என்று பொறுத்திருக்கலாமா? இதுவரை மற்ற விஷயங்களிலே மண்டி ஆத்மாவுக்கு ஒரு நன்மையும் தேடவில்லை. இனி மரணம் வந்துவிட்டால் நன்மை தேட சக்தி இல்லாமல் போய்விடும். இனி செய்யலாம் இனி செய்யலாம் என்று இருப்பதனால் எந்த நன்மையாவது செய்ய முடியுமா? இப்படி சொல்லிக்கொண்டே நீங்கள் காலம் கடத்தி கடத்தி நீங்கள் அழியத்தான் போகிறீர்கள் என்கிறார் ஆழ்வார். அறம் சுவராகி நின்ற தர்மமே இயல்பாக நிற்கிறவர். லோகானாம் துவம் புரோ தர்மக, ராமாயணம் யுத்தகாண்டத்திலே சொல்லப்படுவது போல லோகானாம் துவம் புரோ பரோ தர்மக, ரமோ விக்ரவான் தர்மக, கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்று பாரதம் சொல்கிறது என்கிறபடியே நித்திய சித்தமான தர்மமாயிருக்கிற இருப்பு பிரகிருதி இவனுக்கு இயல்பல்லவா, எம்பெருமானுக்கு இயல்பல்லவா? உலகங்களுக்கெல்லாம் நீரே மேலான தர்மமாயிருப்பவர், எங்கும் பரவிய சேனைகளை உடையவர், நான்கு தோள்களுடன் கூடியவர், சார்ங்கம் என்னும் வில்லாள்பவர், இந்திரியங்களை நியமிப்பவர், புருஷர் என்றும் புருஷோத்தமர் என்றும் புகழப்படுபவர் என்று ராமாயணத்திலே சொல்லப்படுகிறது. ராமன் தர்மமே உருவெடுத்தவன், நல்லவன், உண்மையான பராக்கிரம் உள்ளவன். எல்லா தேவர்களுக்கும் இந்திரன் அதிபதியாய் இருப்பது போல எல்லா உலகிற்கும் அவன் அரசன் என்கிறது ராமாயணம் ஆரகாண்டம் ஆரண்யகாண்டம். அதுதான் ரமோ விக்ரவான் தர்மக. அடுத்து பாரதம் சொல்வது கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். வேதமறிந்த பிராமணர்களும் ஆத்மஸ்வரூபம் அறிந்த பெரியோர்களும் மகாத்மாவான கிருஷ்ணனையே பழமையான தர்மமாக அறிகிறார்கள் என்று பாரதத்திலே சொல்லப்படுகிறது. ரங்கநாதனே, ஸ்ரீ ரங்கநாதனே, ஸ்ரீமன் நாராயணன் சிருஷ்டி ஸ்திதி நியமனம் முதலிய காரியங்களால் சேதனா சேதனங்களை தனக்காக ஸ்வீகரிக்கிறான் என்று உபனிஷத் வாக்கியம் சொல்கிறது. ஆகையால் இந்த விஷயத்தில் உபாயத்துவமும் உபேயத்துவமும் உனக்கு இயல்பானது, செயற்கை அல்ல.
ஆகையால் உன்னை உபாயமாக அடைந்தேன் என்று பட்டர் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்திலே சொல்லுகிறார். மற்ற பொருள்களுக்கு போலே உபாயத்துவமும் உபேயத்துவமும் இவனுக்கு செயற்கையாக ஏற்பட்டவை அல்ல, இயற்கையானவை என்று அருளி செய்திருக்கிறார் அல்லவா. ஆகி நின்ற, அமைந்து நின்ற, மற்ற உபாயங்கள் போலே ஒரு காலத்தில் சாதிக்கப்படுவதல்லாமல் எப்போதும் சித்தமான உபாயமாக அமைந்து நின்றவர். சாத்தியங்களான அந்த சாத்தியங்களான அந்த உபாயங்கள் தாமே பலன் தராது. பலனளிக்க அவன் கை பார்த்திருக்கும் அவை. அவனையே உபாயமாக பற்றினவர்களுக்கு வேறொன்றையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அப்படியானால் இவனிடம் எதுவும் வேண்டாமோ என்றால், இந்த அரணிலே, இந்த அரண், இந்த பாதுகாப்பிலே ஒதுங்க மாட்டேன் என்று சொல்லாமல் இருப்பதாகிய அத்வேசம், விலக்காமையே இந்த சேதனனிடம் வேண்டியது. பிரகார சர்வ விருஷ்ணினாம் என்று பாரதத்தில் சொன்னபடியே தங்களை தாங்களே காத்து கொள்ள முடியாத ஆகிஞ்சனர் ஆகிஞ்சனராய் ஈஸ்வரனுடைய காப்பிலே, ரட்சையிலே, கட்சியிலே ஒதுங்கினவர்களுக்கு இவன் அரணானான் என்று சொல்லப்பட்டதல்லவா. நின்ற ஆசையா யதிவா ராமக, ராமபிரான் மறுபடியும் கூப்பிட மாட்டாரா என்னும் ஆசையாலே குகனுடன் கூட அங்கேயே பல தினங்கள் தங்கினேன் என்று எண்ணி சுமந்திரன் கங்கை கரையிலே நின்றது போல நம்பெருமாளும் சம்சாரிகள் எவரேனும் நம்மை சரணடைவார்களா என்னும் ஆசையாலே காவேரி கரையிலே எதிர்பார்த்து நிற்கிறானாம். அரங்கன் காவேரி கரையிலே எதிர்பார்த்து காத்து நிற்கிறான். நின்ற அரங்கனார்க்கு அடைய வேண்டிய விஷயம் பொருள் தூரத்தில் உள்ளது என்னும் குறையும் இல்லையே. நம்மை கொள்ளுவார் யார் என்று சம்சாரம் கிழங்கெடுத்தால் அல்லது எழுந்திருக்க மாட்டேன், எல்லா ஜீவர்களையும் கரையேற்றினால் அல்லது எழுந்திருக்க மாட்டேன் என்று திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறார் அல்லவா. ஆட்செய்யாதே, இந்த சேதனன் செய்ய வேண்டிய உபாய அனுஷ்டானம் எதுவும் இல்லாமல் போன பின்பு பலனாகிற கைங்கரியத்திலே அன்வயிப்பதுதானே இவன் செய்ய வேண்டியது. இவன் சொரூபத்துக்கு தகுந்த பலனாக சாஸ்திரங்களில் சொல்லப்படுவதும் பகவானுக்கு ஆட்செய்வதே அல்லவா. அனாதிகாலமாக இவன் இழந்திருப்பதும் இந்த செல்வத்தை அல்லவா. சம்சாரியாக இருக்கும்போது இவனுக்கு அடிமையை தவிர்க்க முடியாது. அனாதிகாலமாக இவன் கர்மத்துக்கு அடி அடிமைப்பட்டிருக்கிறான். எம்பெருமானுடைய நிர்கேதுக கிருபைக்கு, அதாவது எதனையும் எதிர்பாராத கருணைக்கு, கிருபைக்கு இலக்கான பின்பு அவனுக்கு அடிமைப்படுகிறான். அனாதிகாலமாக கர்மத்துக்கு அடிமைப்பட்டிருக்க இவன் இசைந்திருந்தது வாசனை என்னும் பூர்வ ஜென்ம பழக்கத்தாலே. ஈஸ்வரனுக்கு அடிமைப்பட இசையாமல் இருந்தது அவன் செய்த பாபத்தாலே.
ஆட்செய்யாதே, இவருக்கு இதுவே உணவாகையாலே உண்ணாதே என்று சொல்வது போல இருக்கிறது இருக்கு இவருக்கு. இதுதான் எம்பெருமானுக்கு ஆட்செய்தல். அனைவரையும் ஆட்செய்தல் தான் அவருக்கு உணவு. அதை சாப்பிடாதே என்று சொல்வது போல இருக்கிறது. ஆட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து அசன்னேவ சபவதி என்று தைத்திரிய ஆனந்தவல்லியிலே சொன்னபடி பிரம்மஞானம் இல்லாமையாலே ஆத்மஸ்வரூபம் இல்லை என்று சொல்லும்படியாக கிடந்த கருமத்தாலே இந்த ஆத்மாவுக்கு அனாதிகாலமாக வந்து சேர்ந்திருக்கும் உடம்புக்கு அலங்காரம் செய்து கொண்டல்லவோ இருக்கிறான் இவன். எம்பெருமானுக்கு அடிமை செய்வதே ஆத்மாவுக்கு அலங்காரம் செய்வதாகும். அதனை செய்யாமல் உடம்புக்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறது எப்படி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஓலைச்சுவடிகளை உள்ளே பெருச்சாளி கடித்து கிடக்க, முன்னெல்லாம் ஓலைச்சுவடிகளை வரிசையாக அடுக்கி வைத்து மேலும் கீழும் இரண்டு பலகைகள், துரும்பு என்று சொல்வார்கள், அந்த மரப்பலகையை கட்டி கயிறு போட்டு கட்டியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஓலைச்சுவடிகளை உள்ளே பெருச்சாளி கடித்து கிடக்க, அதற்கு பாதுகாப்பாக மேலும் கீழும் அமைத்திருக்கும் துரும்பு எனப்படும் மரப்பலகையையும் அதை கட்டி வைத்திருக்கும் நூலையும் சந்தனம் புஷ்பம் முதலானவற்றாலே அலங்கரித்து வைப்பது போலாகும். உள்ளே இருக்கிற விஷயம் கடித்து போய்விட்டது அது. ஆனால் வெறுமனே வெறுமனே அந்த கட்டைக்கும் நூலுக்கும் பூஜை செய்து என்ன பயன்? அதே போல புது வீடு உள்ளே பெருச்சாளி எல்லாவற்றையும் அறுத்து கிடக்கிறது, வெளியில் அதனை அலங்கரித்து வைப்பது போலும் இருக்கிறது. இம்மாதிரி உடம்புக்கு நாம் செய்யக்கூடிய அலங்காரம், ஆத்மாவுக்கு அலங்காரம் செய்யாமல், ஆத்மாவுக்கு அலங்காரம் செய்வதென்றால் எம்பெருமானுக்கு அடிமை செய்வது, அதனை செய்யாமல் உடம்புக்கு அலங்காரம் செய்து கொண்டு செய்வது இந்த மாதிரி தான் இருக்கிறது என்று உரையாசிரியர் நயம்பட உரை அருளியிருக்கிறார். புல் கவ்வ கிருதக் ந மாம்சம் மாம்சம் ராமாயணம் கிஷ்கிந்த ஆண்டத்திலே வரக்கூடிய ஸ்லோக பகுதி இது. கிருதக் ந மாம்சம், மாமிசத்தை உண்டு திரியும் கழுகு முதலான பறவைகளும் கூட இவனுடைய பிணத்தை கவ்வியவுடன் இது நன்றி கொன்றவனின் மாமிசம் என்று அதனை உண்ணாமல் கைவிட்டு விட்டு போய்விடும் அல்லவா என்கிறார். அதை எண்ணியாவது உன் அதை கருதி உண்ண என்று சொல்லாமல் கவ்வ என்கிறார். கிடக்கின்றீரே, நமக்கு வகுத்த சுவாமியான பெரிய பெருமாள் அருகிலேயே இருக்க அவரை அலட்சியம் செய்ததாலே உங்களுடைய பிணத்தை கூட கழுகு பிணத்தை கூட கழுகு கழுகுகள் கூட சீந்தாதபடியான நிலையை அடைகின்றீர்களே என்று இகழ்கிறார். இப்படி கடுமையாக இகழலாமோ எனில் அவர்கள் படும் துன்பம் பொறுக்க மாட்டாமல் அவர்களை திருத்துவதற்காக இகழ்கிறார் என்பதாலே குற்றமில்லை. கோவை வாயாள் திருவாய்மொழி இலே நம்மாழ்வார் சொல்கிறபடி திருவாய்மொழியிலே சொன்னபடி எம்பெருமான் தனக்கு சாத்தும் மாலை சந்தனம் முதலானவை சாத்தியிருக்க வேண்டிய இவனுடைய உடம்பு இப்படி புல் பறவை கவ்வும்படி கிடப்பதே என்னும் வருத்தத்தாலே சொல்கிறார். அதாவது ஒரு பக்தன் இறந்து விட்டால் அவனுக்கு பெருமாள் சாத்திய மாலை எடுத்து கொண்டு வந்து பெருமாளுடைய மாலை சந்தனம் இவற்றையெல்லாம் கொண்டு வந்து அந்த உடலுக்கு சார்த்துவது வழக்கம். அது அந்த ஒரு மரியாதை. அப்படி இருக்க வேண்டியவன் உடம்பு எங்கோ ஒரு கழுகு வந்து கவும்படியாக கிடக்கிறதே என்று வருத்தத்தால் சொல்கிறார். இவர்கள் செத்து கிடக்கும் போதோ இவ்வார்த்தை சொல்வது என்றால் அப்படியல்ல. இவர்கள் உண்டு உடுத்து திரிகின்றவர்களாய் உயிரோடு இருக்கும் போதே இவர்களுக்கு இந்த நிலை வரப்போகிறது என்ற உறுதியாலே புல்கவ்வ கிடக்கின்றீரே என்கிறார். நேயமஸ்தி புரி லங்கா என்று சுந்தரகாண்டம் ராமாயணத்திலே சொல்லப்படுகிறது. அனுமன் இலங்கையை இல்லை என்றே சொன்னது ராவணன் சிம்மாசனத்திலே வீற்றிருக்கும் போதே அல்லவா? அதுபோல இவரும் சொல்கிறார். துரியோதனன் முதலான கௌரவர்கள் யுத்த களத்திலே இறந்து கிடக்க அவரது பிண அவர்களது பிணங்களைக் கண்ட வேதவியாசர் நான் சொன்னதை செய்யாததினால் இப்படி இறந்து கிடக்கிறீர்களே என்று வருந்தினது போலே இறந்து கிடக்கும் சம்சாரிகளை குறித்து சொல்வதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் உயிரோடு இருக்கும் சம்சாரிகளை திருத்துவதற்காகத்தான் சொல்கிறார். உங்கள் உடலை உடல்களை கழுகுகள் கூட தின்னாத அளவுக்கு கவ்வும்படியாக கிடக்குமே, எம்பெருமானிடம் அடைக்கலம் புகுங்கள், எம்பெருமானுக்கு ஆட்சியுங்கள், அதுதான் ஆத்மாவுக்கு செய்யும் அலங்காரம் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்தில். அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும்போது அறிய மாட்டீர். அறம் சுவராக நின்ற அறம் சுவராகி நின்ற அரங்கனார் காட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல் கவ்வ கிடக்கின்றீரே என்று வருந்தி கொஞ்சம் கடுமையாகவே சொல்லி அவர்களை திருத்த பார்க்கிறார், நம்மை திருத்த பார்க்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர வேறு யாரையும் பிடிக்க மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளரை தவிர வேறு யாரையும் காணமாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, பரம காருணிகர், ராமாயண பெருக்கர், உரைப்பெருமன்னர் பரம பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.